ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் டீ காஃபி சாப்பிட்டேன். இங்கே மணி 6:15. நம்ம ஊரில் 4:15ன்னு நினைக்கிறேன். 4 மணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். 4 இல்லை 3:45 இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில். ஒரு குட்டியாக ஒரு பாட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தான். அதை நான் என் ஸ்டைலில் பாடியிருக்கேன், பாடுறேன். அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். நான் இங்கு நலமே, நீ அங்கு நலமா? நான் இங்கு நலமே, நீ அங்கு நலமா? அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட தலைமகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். தம்பி ஒன்ன காணாம கண்ணில் நீரு பெருகுதையா. தம்பி ஒன்ன காணாம கண்ணில் நீரு பெருகுதையா. உன்ன வயிற்றில் சுமந்த நேரம் என் அன்னையதான் கண்டேனையா. உன்ன வயிற்றில் சுமந்த நேரம் என் அன்னையதான் கண்டேனையா. அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். நான் இங்கு நலமே, நீ அங்கு நலமா? உன்னை நெஞ்சுக்குள்ள பூவாகத்தான் நித்தம் நித்தம் பொத்தி வச்சேன். உன்னை நெஞ்சுக்குள்ள நித்தம் நித்தம் பூவாகத்தான் பொத்தி வச்சேன். அல வந்த நேரத்தில பூவடிச்சு போனதையா. காத்தடிச்ச நேரத்தில பூ கருகி போனதையா. அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். நான் இங்கு நலமே, நீ அங்கு நலமா? நான் இங்கு நலமே, நீ அங்கு நலமா? அப்பா ஒன்ன சுமக்கவில்லை, தாத்தா ஒன்ன தூக்கவில்லை. அப்பா ஒன்ன சுமக்கவில்லை, உன் தாத்தா ஒன்ன தூக்கவில்லை. உன்னை மாரிலையும் தோளிலையும் தூக்கி வளர்த்த தாயப்பா. உன்னை மாரிலையும் தோளிலையும் தூக்கி வளர்த்த தாயப்பா. உனக்கு அக்காவாக நான் இருந்தேன், அண்ணனாக நான் இருந்தேன். அப்பாவாக நான் இருந்தேன், அன்னையாக நான் இருந்தேன். நீ வயது வந்த நேரத்தில தூக்கி எறிஞ்சு போயிட்டிய. நீ வயது வந்த நேரத்தில தூக்கி எறிஞ்சு போயிட்டியே. அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். அன்புள்ளம் கொண்ட தங்க மகனுக்கு அம்மா எழுதும் கடிதம். நான் இங்கு நலமே, நீ அங்கு நலமா? பாட முடியல, ஆத்திரம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லா தாய்மார்களுக்கும் சமர்ப்பணம். Okay, bye.